ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தை செய்ய வேண்டும் என்ற கட்டாயத்தில் நின்று கொண்டிருக்கும் ஒருவரை பற்றித்தான் இன்று உன் செவிகளில் நான் சேர்க்க வந்தேன். அன்பு பிள்ளையே, இதை சாதாரணமாக நினைத்து கடந்து போய்விடாதே. நான் சொல்ல வந்ததை முழுமையாக பொறுமையாக நிதானத்தோடு நீ கேட்டால் மட்டும்தான் நடக்கப் போவது உனக்கு தெளிவாக புரியும். தங்கமே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கு காரணமானவன் யாரென்று உனக்கு தெளிவாக தெரியுமல்லவா? தெளிவுபடுத்தப்படாத ஒரு விஷயத்தைத்தான் இன்று உனக்கு நான் தெளிவுபடுத்துவதற்காக வந்தேன். என்னதான் சொன்னாலும் என்ன பயன் என் பிள்ளையே? உன் தாயை நீ மதிப்பதாக இல்லை என்பது எனக்கு தெரிந்து விட்டது. என்னிடமே நீ பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறாய் என்பதும் எனக்கு புரிந்துவிட்டது. பிள்ளையே, வெளிமுகத்தை பார்த்து மனதிற்குள் என்ன என்று தெரியாமல் இருப்பதற்கு நான் மனிதனா என்ன? உன் தாயல்லவா நான்? உன் மனதிற்குள் என்ன நினைக்கிறாய், என்னிடத்தில் என்ன பேசுகிறாய் என்று எனக்கு தெரியாமல் போய்விடுமா? தங்கமே, இதையாவது தெளிவாக கேள். உன் மனதை தெளிவுபடுத்தி கேள். மிகப்பெரிய ஆபத்தை தடுத்து நிறுத்தப் போவது யார் என்று கேள். அப்போது இழந்த சந்தோஷம் உனக்கு திரும்ப கிடைக்கும். வஞ்சத்தில் வீழ்ந்திருக்கும் உன்னை, வஞ்சகத்தால் வீழ்த்தப்பட்ட உன்னை, வஞ்சகத்தால் இழக்கப் போகும் உன்னை மீட்டெடுக்க ஒரு கரம் வரப்போகிறது என் தங்கமே. அந்த கரத்தை பற்றித்தான் உன்னிடத்தில் நான் இப்போது சொல்ல வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, செஞ்சோற்று கடன் தீர்க்க செய்யக்கூடாததை செய்து மனம் நொந்து வாழ்வை நொந்து இப்போது உனக்கு உதவி செய்ய வேண்டும், என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று இறங்கிவிட்டது நான் சொல்லப்போகும் ஒரு நபர். உனக்கு புரியவில்லை என்று நம்புகிறேன். அன்று உனக்கு செய்வினை செய்தவன் உன்னை நெருங்க முடியாமல் உனக்கு அருகில் இருப்பவனை வைத்து உனக்கு செய்வினையை செய்தான். அந்த அருகில் நின்றவனை பற்றித்தான் இப்போது நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
அவன் அந்த கட்டத்தில் அவனுடைய வார்த்தையை மீற முடியாத ஒரு சூழ்நிலையில் சிக்கி தவித்து அவனிடத்தில் அவனுக்கு உதவி செய்யும் கரமாக மாறிவிட்டான். அதனால் உனக்கு அவன் துரோகம் செய்து விட்டான். அந்த துரோகத்தை நினைத்து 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 உயிரற்ற உடலாக வாழ்ந்து வருகிறான். ஏனென்றால் அவன் நேர்மையானவன்தான். அவன் மனதில் எந்த ஒரு கலக்கமும் இல்லாதவன்தான். யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காதவன்தான். நேர்மைக்கு அடுத்த பெயராக இருப்பவன்தான் அவன். கால சூழ்நிலை அவனுக்கும் கர்மா இருக்கும் அல்லவா, இவனிடத்தில் சிக்க வைத்து விட்டது. செய்தே தீர வேண்டும் என்ற கட்டாயத்தில் மாட்டிக்கொண்டான். என்ன செய்வான்? அவனுக்கு உதவி செய்து உன்னை வஞ்சத்தில் வீழ வைத்து விட்டான். தங்கமே, அதை நினைத்து நினைத்து உள்ளம் உருகி அழுது கொண்டு அவனுக்கு அவனே தண்டனைகளும் கொடுத்து வருகிறான் பிள்ளையே. இப்போது மிக பெரிய ஒரு ஆபத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று உனக்கு செய்வினை செய்தவன் திட்டம் போடுகிறான். அதை அறிந்து கொண்ட இவன், இதற்கு மேல் என்ன நடந்தாலும் சரி, இதை நான் தடுத்து நிறுத்தி உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள் வந்துவிட்டது. என் சத்தியத்தை இழந்து விட்டேன், என் நேர்மையை இழந்து விட்டேன், என் கலங்காத மனது கலங்கிவிட்டது, என் கைகள் துரோகத்தை கொடுத்து விட்டது. என்ன நடந்திருந்தாலும் சரி, இனி இதற்கு இடம் கொடுக்க கூடாது என்று அவன் உனக்கு கொடுக்க போகும் மிக பெரிய ஒரு ஆபத்தை அவன் தடுத்து நிறுத்தப் போகிறான். இதனால் அவனுக்கு அவனால் பாதிப்புகள் கிடைக்கத்தான் செய்யும். ஏனென்றால் என்னதான் இருந்தாலும் இவன் பாவம் செய்து விட்டான் அல்லவா, அந்த தண்டனையை அவனும் அனுபவித்துத்தானே தீர வேண்டும். தங்கமே, யாரென்று விழித்துக் கொண்டிருக்கிறாயா? அவன் நான் சொல்லும் ராசியில் பிறந்தவன் பிள்ளையே, அதை நீ தெரிந்து கொள்வாய். அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க, உன்னுடைய செய்வினையை அழிக்க, உன் துரோகியை அழிக்க, உன் வெற்றியை பெற, இப்படி உனக்கான நல்லதை செய்ய காத்திருக்கிறேன் உன் தாய்.
எப்பொழுதும் சொல்கிறேன் என்று அலட்சியப்படாதே. கைகள் வலிக்க நாற்பத்தெட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியையும் செய்வினைக்காக செய்யப்படுகிற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் உனக்காக வைத்து கால் கடுக்க காத்திருக்கிறேன். தீவினைகளையும் ஆபத்தையும் அறிந்து அலட்சியத்தோடு தள்ளிவிட்டு போகாதே. உடனடியாக வாங்கு. உனக்காக கால் கடுக்க காத்திருக்கும் அன்னையை பார். ஓம் சக்தி. நன்றி.